கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே கண் கலங்கி வருந்துகின்றேன் காத்தருள்வாயே கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே கண் கலங்கி வருந்துகின்றேன் காத்தருள்வாயே என்ன பிள்ளை நானும் செய்தேன் அறியவில்லையே ஐயா ஏன் இந்த சோதனையோ தெரியவில்லையே மீது உன்மனதில் இரக்கமில்லையா என் மீது உன்மனதில் இரக்கமில்லையா நான் எப்படித்தான் வாழ வேணும் நீயும் சொல்லையா கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே கண் கலங்கி வருந்துகின்றேன் காத்தருள்வாயே அனுதினமும் உனதடியை தொழுது நின்றேனே ஆண்டவனே உணவருளை வேண்டுகின்றேனே அழகு தமிழ் சொல் பாடிடுவேனே அழகு தமிழ் சொல் பாடிடுவேனே அப்பமுடன் பொறிகடலை நான் தருவேனே கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே கண் கலங்கி வருந்துகின்றேன் காத்தருள்வாயே ஏழை என்னை கடை கண்ணால் பார்த்திடுவாயே ஐயா என் வாழ்வில் நலம் சேர்த்திடுவாயே அன்னை தந்தை தெய்வம் என்று அறிய வைத்தவனே அன்னை தந்தை தெய்வம் என்று அறிய வைத்தவனே ஆதி மூலம் வந்து நிற்பவனே கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே தன் கலங்கி வருந்துகின்றேன் காத்தருவாயே பக்தர் மன குறைகளெல்லாம் தீர்த்திடுவாயே என் பகவானே உன் ஏழிலை காட்டிடுவாயே கற்பகமே உனதருளை வேண்டுகின்றேனே கற்பகமே உனதருளை வேண்டுகின்றேனே காலம் வரும் என்று நானும் காத்திருப்பேனே கஜமுகனே கணபதியே கருணை செய்வாயே கண் கலங்கி வருந்துகின்றேன் காத்தருள்வாயே திசண் ஜெய ஜெய சண்முகம் ஜெயதி சண்முகம் ஜெய ஜெயதி சண்முகம் பரமதெய்வதம் பசுபதியும் பவித பாவனும் பரிபால சீகரம் சரணாரகம் தேவதேவனாய